Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று தரும் நல்ல செய்தியை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. யார் யாரெல்லாம் உனக்கு நல்ல செய்தி தர வந்துள்ளோம் என்று பார். மொத்த அதிர்ஷ்டமும் என் பிள்ளைக்கு என்று கிடைத்துள்ளது. என் செல்வமே, நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் மீண்டும் மீண்டும் எங்களிடம் வைத்துக்கொண்டே இருந்தாய். ஆனால் அது இப்போது வரைக்கும் நடக்கவில்லை என்று எங்கள் மீது கோபத்தோடு இருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று எங்களிடம் வாதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாய். என்னால் எதையும் சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது நீ கோபமாக இருக்கிறாய். தங்கமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம் எதுவாயினும் அதை அனைத்தையும் கடந்துதானே போகணும். ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லையே. நம்பிக்கையோடு இருக்கணும் செல்லமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகுது. எங்கள் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம். சொல்வது நிச்சயமாக நடக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மட்டும் நீ தைரியத்தை இழந்து விடக்கூடாது. நம்பிக்கையை நீ இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது. இப்போது எதை பற்றியுமே நீ கவலைப்படக்கூடாது. கவலை மனதை அரித்துவிடும். மனதை அரித்து விட்டால் அடுத்த செயல் எப்படி நீ முயற்சியோடு செய்ய முடியும்? எப்படி உனக்கு வெற்றி கிடைக்கும்? கவலைப்படாதே தங்கமே. நம்பிக்கையை நீ இழந்ததனால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கம் அதிகமாக தெரிகிறது என்று சொல்கிறேன். தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன் வச்சிக்கோ. இந்த உலகில் ஏமாற்றத்தை சந்திக்காதவர்கள் என்று யாருமே இல்லை. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கோ. அப்படி எடுத்துக்கொள்ளாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் ஏதாவது மாறுமா? இல்லையே. எங்களின் அருள் உனக்கு காப்பீடு போன்றது. அது உனக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் நிச்சயமாக உதவிவிடும், காத்து கொள்ளும். செல்வமே, வாழ்வில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்துதான் வரும். தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் உனக்கு மன நிம் மன அமைதி அத்தனை எளிதாக கிடைப்பதில்லை. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல நீ நான் சொல்வதை மட்டும் கடைபிடித்தால் உன் மனம் அமைதி அடைந்து விடும் தங்கமே. உன் உன் மனதில் கோபம் ஏற்படும் போது யாரிடமும் பேசாதே. உன் மனதில் வெறுப்பு தோன்றும் போது யாரிடமும் பேசாதே. வெறுமனே கண்களை மூடி உன்னை சுற்றியுள்ள சத்தங்களை மட்டும் கேள்.
உன் உணர்வுகளை வெளிப்படுத்த யாரும் இல்லை என நினைக்கிறாயா? அப்படின்னா உன் மனசோடு பேசு, உன் மனசோடு பேசு தங்கமே. வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவை என்று உன் மனசிடம் கேளு. கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது. தோல்வி உனக்குள் எதிர்மறை உணர்வுகளை உண்டாக்கும். ஆனால் தோல்வி அடையாத மனிதர்களே இந்த உலகத்திலேயே யாரும் இல்லை. தோல்வியே இல்லை என்றால் எப்படி உன்னால் எதையும் கற்றுக்கொள்ள முடியும்? எதை அனுபவமாக எடுத்துக்கொள்ள முடியும்? நீ தோல்வி அடையவில்லை தங்கமே, உன் முயற்சி தான் தோல்வி அடைந்தது என நினைச்சுக்கோ. நான் சொல்வதை கேள். ஜெயித்து விட்டால் ஜெயித்து விட்டதாக திளைத்து கொள்ளாதே, தோற்றுவிட்டால் தோற்றுவிட்டதாக ஒப்புக்கொள்ளாதே. ஏன்னா முந்தையது மயக்க நிலை, பிந்தையது தூக்க நிலை. தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்து விட்டால் பார்வையில் படுவதெல்லாம் உனக்கு சாதாரணமாகத்தான் தெரியும். இந்த மாய உலகத்தில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றத்திலும் மாறாத ஒன்று உன்னுடைய கடவுளின் அன்பும் ஆதரவும் மட்டும்தான் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. ஆம் தங்கமே, எல்லாம் வல்ல பெருமாளின் அருள், என் அருள், ஆஞ்சநேயரின் அருள் ஆசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்க உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நாள் உனக்கு புதிய விடியலாக காத்திருக்கிறது என்பதை என்று தெளிவாக சொல்கிறேன் தங்கமே. என் செல்வமே, நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான மகிழ்ச்சியை நான் அள்ளித்தரவில்லை என்று கோபிக்கிறாயா? உன் வலிகள் அனைத்தும் குறைந்துவிடும். கவலையை விட எல்லாம் சரியான நேரத்தில் கிடைக்கும், சரியான தருணத்தில் கிடைக்கும். இதை நம்பணும் நீ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நீ போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான போ பாதையில் போகவில்லை என்றுதான் அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழிவரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி செல்லும் தோல்வி ஒன்றில். தங்கமே, வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கோ எல்லை என்ற அளவுகோல் இல்லை. உண்மைதானே தங்கமே? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உனக்கானது எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைக்கப் போகிறோம் தங்கமே. உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த க கஷ்டங்கள் எல்லாம் விலகி போக போகுது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழப்போகிறது. இந்த வரத்தை தர, இந்த நல்ல செய்தியை தரத்தான் உன் வீட்டு வாசல் முன் வெகு நேரமாக நானும் ஆஞ்சநேயரும் பெருமாளும் வந்துள்ளோம் தங்கமே. இனி நிம்மதி என்ற மலர் உங்களிடத்தில் இனிமேல் தென்றலாக வசந்தமாக வீசப்போகிறது. எதற்கும் பயப்படக்கூடாது. இப்போதைக்கு பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் உனக்கு. அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கோ. அப்போது அது உன்னை காப்பாற்றிவிடும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நாங்கள் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்போம். சகிப்புத்தன்மை இல்லைன்னா உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகிவிடும். இதை மட்டும் நினைவில் வச்சுக்கோ. நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்து இருந்தாலும், நல்ல குணத்தோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மை, உன் சிந்தனை, நல்ல சிந்தனையும் எண்ணங்களும் இருக்கணும் தங்கமே. இல்லை என்றால் தான் எதையும் நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. உனது வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையோடு இரு. உனக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். நீ தாழ்ந்து போக மாட்டாய், கவலைப்படாதே. இந்த சாயின் பிள்ளைகள் செல்லாக்காசாக நிற்கிறார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் எதற்கும் கலங்கி நிற்கக்கூடாது. தைரியத்தோடு முயற்சி செய். இன்று எழுந்து நல்ல வேளையுடன் நல்ல நாளாக ஒளி உதித்த இந்த நல்ல வேளையான இந்த நாள் உனக்கு அருமையான நாளாக இருக்கும். உனக்கு நல்லது நடக்க உன் கூடவே நாங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்போம் தங்கமே. இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு செயலிலும் நாங்கள் இருப்பதை நிச்சயமாக நீ உணரப்போகிறாய். இது முற்றிலும் உண்மை தங்கமே. உன் வாழ்வில் இனி நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகுது. பொறுத்திருந்து பார், அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. என் பிள்ளை என்று என் பிள்ளை என்று சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு எழு, எழுந்து உன் வேலையை செய். நாங்கள் இருக்கிறோம் உனக்கு பக்கபலமாக. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.